கடலோர மாவட்டங்களில் நல்ல ஒரு மழை நிச்சயமாக கிடைக்கும் நண்பர்களே. அதனால் வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இப்போதான் நமக்கு தீவிரமாகவே ஆரம்பிச்சிருக்கு. இத்தனை நாட்கள் வெறும் தாழ்வு பகுதியாகவே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ புயல் சின்னங்கள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தாழ்வு நிலைகளும் புயல் சின்னங்களாக இருக்கும் என்று தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அடுத்த நிகழ்வுகளும் ஒரு புயல் சின்னமாக மாறி தமிழக கடற்கரை ஒட்டி வந்து அதிக பாதிப்புகள் மற்றும் சேதத்தையும் ஏற்படுத்தக்கூடும். அப்போ நமக்கு தென் மாவட்டத்துல மழை பொழிவு அவ்வளவுதானா அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் இல்லைங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல ஏற்கனவே 13 சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகள், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஏற்கனவே கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்த்திருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற பல்வேறு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரமும் மிக அதிகமாக பதிவானது நம்ம பார்த்தோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தென் மாவட்டங்கள்ல அதிக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில்.